நீகான படிசு ஜனாங்களை வைக்க அவன் ஒருத்திட்டம் ஆ ஜனரன் வராத்தரிசல ஆலோசனை

ஜ அதிகாரிகளுக்கு சொல்லித்தீக் பண்ணாங்க நியூஸ் வந்து தெரிந்துவிட்டால் யாரும் லீக் அவர்களுக்கு நூறு பயங்கர சாட்டி அடில அவர்கள் அடித்து சாவார்கள் அவரு நூறு இன் பீஸ் ஆகும் நெனைசி ஒவ்வொரு சத்ரு பரவாயில்ல அபவுட் லா அண்ட் ஆர்டர் இன் இஸ் நேஷன் ஆத்தன கானூனு அதுக்கு ஆகும் சரியாத ரீதியில்

சகோதரியோ சகோதரனோ அது யாரோ தண்டனை சொல்லப்பட்டிருக்கிற தண்டனை நிறைவேறணும் என்று சொல்லிவிட்டார் ஏழல் பட்டிருவந்த தண்டனை நிறைவேறபேக்கு என்பதுதான் அந்த தாயை போய் சங்கலியால கட்டினார்கள் அங்க நடுவில் இருக்கிற அந்த ஒரு கம்ப கம்பத்துக்கு ஆ தாய் என்ன நடுவே இருவந்த கம்பக்கே சரபணி இந்த பந்து ஏமேன் சாட்டியால இரும்பு ஏமேன் செயின்களால ஏமேன் அடி விழுந்தது ஒரு அடி காப்பினத சரபணிகளின் தாய்க்கே ஏட்டு பீளல ஆரம்பிச்சது ஏமேன் ஒரே ஒரு அடியில அவங்க அம்மா அப்படியே முளங்காலில

ஏன்ி என்பது அவள் தண்டனை உரிய அவளா இருக்கிற படியு ஆக்கே தண்டனைக்கு பத்தலாகிடுவதற்கு ரெண்டு அடிகள் அடிக்க வைத்திருக்கிற ஆக்கி எர்ப்பு ஏட்டன தண்டனையின் படி நூறு அடி தானே விழனும் ஆ தண்டனையே நூறு ஏட்டு அதற்காக ஒரு காரியத்தை நான் செய்கிறேன் அவளை விட்டுவிட்டு அபராதக்கு தண்டனை அடிகள் நானே வாங்கி கொள்ளுகிறேன் இன்னும் ஏட்ட நானே அதை ராஜா தன்னுடைய கிரீடத்தை எடுத்து வைத்து ராஜா அந்த வஸ்திரத்தை எடுத்து வைத்து அவன

அவன் பாதி உயிரோடு ரத்தத்தின் கடந்த ஏற்று நிறே ஜீவ வீடு அவன் திரும்பி அவன் நார்மல் எந்த சரியான பரிஸிக்கு ஆகும் கிரீஸ்து அகச இது இதே கிரிஸ்தான் நமக்காக தண்டனை அனுபவிக்க வேண்டும் எங்களுக்கு தண்டனையு அனுபவச அவர் எங்களுக்காக சிலுவையில் பயங்கரமாய் நசுக்க நமக்காக சிலுவையில் பயங்கரமாக ஜஜ்ஜல் பட்டனின்